இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
An instant win experience whereby you can scratch and win at our scratch portion of our ticket and stand a chance to win 100,000 ringgit.
Klang பள்ளத்தாக்கில் நெடுஞ்சாலை அமைப்பதற்காக சுகுக் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதற்காக கூறப்படும் விசாரணை தொடர்பாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACC நேற்று தான்ஸ்ரீ என்ற பட்டப்பெயர் கொண்ட ஒருவரிடம் 6 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்தது. காலை 9 மணிக்கு தொடங்கிய வாக்குமூலத்தை பதிவு செய்யும் செயல்முறை பிற்பகல் 3 மணிக்கு முடிவடைந்தது. இன்று தொடரும் என்று MACC தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்தார். தான்ஸ்ரீயின் உடல்நிலை காரணமாக வாக்குமூலம் பதிவு செய்யும் செயல்முறை கிளாங் பள்ளத்தாக்கில் உள்ள அவரது வீட்டில் நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். இதுவரை தான்ஸ்ரீ மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் உட்பட 52 சாட்சிகளிடம் இருந்து MACC வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. அதே செயல்முறை இன்று தொடரும் என்று அசாம் கூறினார். மலாக்காவில் உள்ள தான்ஸ்ரீயின் வீட்டிலும் MACC சோதனை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் எதுவும் கைப்பற்றப்படவில்லை அல்லது பறிமுதல் செய்யப்படவில்லை. முன்னதாக தான்ஸ்ரீ என்ற பட்டப்பெயருடன் நெடுஞ்சாலை சலுகை பெற்ற ஒருவருக்கு சொந்தமானதாக நம்பப்படும் கைப்பைகள், நகைகள், சொகுசு வாகனங்கள், கை கடிகாரங்கள், பணம் மற்றும் சுமார் 32 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிடப்பட்ட சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 13 ஆண்டுகளுக்கு பிறகு சுங்கை ரேலா தோட்ட தமிழ் பள்ளி மக்களின் கனவு இறுதியாக நனவாகியுள்ளது. புதிய கட்டிடத்திற்கான கட்டட நிறைவு மற்றும் இணக்க சான்றிதழ் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்பட்டு பள்ளி இயங்க தொடங்கியதால் இன்று புதிய சகாப்தம் உருவாகியுள்ளது. குழந்தைகளுக்கு இப்போது ஓர் உகந்த மற்றும் பாதுகாப்பான பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியின் கட்டுமானம் 2017 ஆண்டில் 93% நிறைவடைந்தது. ஆனால் சில பிரச்சினைகளின் காரணமாக கட்டடம் முழுமை பெறவில்லை. இந்த திட்டத்தை மீட்டெடுக்கவும் முடிக்கவும் பள்ளி வாரியத்திற்கு உதவ கல்வி அமைச்சு 2023 முதல் தீவிர நடவடிக்கை எடுத்தது. அமைச்சர் ஃபட்லினா சிடேக்கின் தலைமையின் கீழ் கல்வி அமைச்சு தெளிவான உறுதிப்பாடு திட்டம் தீட்டப்பட்டு பள்ளி செயல்படுவதை உறுதி செய்ய முயற்சி செய்தது. இந்த 2 ஆண்டில் சவாலுக்கு மேல் சவால்கள் தோன்றின. இருப்பினும் பிரதமர் துறை, கல்வி அமைச்சு, மாநில கல்வி இலாகா, மாவட்ட கல்வி அலுவலகம், பள்ளி வாரியம், மாநில அரசு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பு மற்றும் உறுதிப்பாட்டுடன் அனைத்து தடைகளும் முறியடிக்கப்பட்டன.
பள்ளி வாரிய தலைவர் டாக்டர் ஷான் தனது உரையில் கல்வி அமைச்சு மேம்பாட்டு பிரிவு செயலாளர் டத்தோ மசியாத்தி ஒவ்வொரு கட்டடப் பணியும் தற்போதுள்ள விதிமுறைகளுக்கு ஏற்ப முடிக்கப்படுவதை உறுதிப்படுத்த தினமும் அவருக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுத்தார் என்பதை பகிர்ந்து கொண்டார். இதுதான் கல்வி அமைச்சின் பணிமுறை. ஒவ்வொரு படிநிலைகளும் மிக உயர்ந்த நிலையில் நுண்ணியமாக திட்டமிடலும் மற்றும் அர்ப்பணிப்பும் நம்மால் இயலாத காரியங்களை சாத்தியமாக்குகிறோம். அனைவருக்கும் எங்களின் மனம் கனிந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் அன்பான குழந்தைகளுக்காக மடானி தொடர்ந்து உழைக்கும். நேற்று முன்தினம் துணை கல்வி அமைச்சர் மாண்புமிகு வாங்காவோ அவர்கள் இப்பள்ளி அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. PTPTN கடன்கள் ரத்து செய்யப்பட்டன. சுல்தான் இட்ரிஸ் கல்வி பல்கலைக்கழக உப்சி மாணவர்கள் சம்பந்தப்பட்ட பேருந்து விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சுமையை அரசாங்கம் எளிதாக்குகிறது என்பது புரிந்து கொள்ளப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் சுமக்கும் PTPTN கடன் பணத்தை நீக்குவதன் மூலம் இது புரிந்து கொள்ளப்படுகிறது. தகவல் தொடர்பு அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் மூலம் பேருந்து விபத்தில் இறந்தவர் PTPTN கடன் வாங்கியவர் என்பதால் தற்போதுள்ள கொள்கைகளின்படி கடன் தள்ளுபடி செய்யப்படும். PTPTN கடன்களை பெற்று மாணவர்கள் யாராவது இருந்தால் ஏற்கனவே உள்ள கொள்கைகளின் அடிப்படையில் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். எனவே பாதிக்கப்பட்ட 15 பேர் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்திற்கு கூடுதல் நிதி உதவி வழங்க பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உத்தரவிட்டுள்ளதாக ஃபாமி தெரிவித்தார். பான் மலேசியன் ஸ்வீப்ஸ் புதுப்பிக்கப்பட்ட பிக் ஸ்வீப் டிக்கெட்டுகளை அறிமுகப்படுத்துகிறது. 2025 பான் மலேசியன் ஸ்வீப்ஸ் அதன் புதுப்பிக்கப்பட்ட பிக் ஸ்வீப் டிக்கெட்டுகளை அறிமுகப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறது. இது அதிக மதிப்புள்ள பரிசுகளை வழங்குகிறது. புதுப்பிக்கப்பட்ட பிக் ஸ்வீப் டிக்கெட்டுகள் பாரம்பரியத்தை புதுமையுடன் கலந்து 2 மில்லியன் ரிங்கிட் டாப் டிரா பரிசு வழங்குகின்றன. ஒரு டிக்கெட்டுக்கு 3 ரிங்கிட் முதலீட்டில் வாடிக்கையாளர்கள் 3 வெற்றி வாய்ப்புகளை பெறுவார்கள். முதல் பரிசு 1,00,000 ரிங்கிட் மற்றும் 8,888 ரிங்கிட், 888 ரிங்கிட் மற்றும் 88 ரிங்கிட் என 3 நிலை வெற்றி பரிசுகளை வழங்கும் புதுப்பிக்கப்பட்ட பிக் ஸ்வீப் டிக்கெட்டுகள் எங்கள் தயாரிப்பு வழங்கலில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கின்றன. பெரிய பரிசுகள், உடனடி உற்சாகம் மற்றும் புதுமையான சோடியாக்ஸ் கலெக்ஷன்ஸ் பிரச்சாரத்தை 3 ரிங்கிட் முதலீட்டில் ஒரு விளையாட்டு 3 வெற்றி வாய்ப்புகளாக இணைத்துள்ளோம் என்று பான் மலேசியன் ஸ்வீப் சென்ட்ரியான் பிரிஹட் அதன் தலைமை இயக்க அதிகாரி சிம்காக் சூன் கூறினார்.
Hi, my name is Sim Kok Soon. I'm the Chief Operating Officer of Pan Malaysian Sweeps Sdn Bhd. We are the sole lottery provider of Big Sweep to Malaysia, licensed under the Turf Club of Malaysia.
What we are introducing to you guys today here is a product that has been refreshed. It has been refreshed with three different elements that is combined into one at a value of 3 ringgit. What are the three elements that we are talking about here is element number one, we are talking about a draw price of 2 million ringgit for our main draw as a first chance. The second element that we are talking here is we are talking about an instant win experience whereby you can scratch and win at our scratch portion of our ticket and stand a chance to win 100,000 ringgit. The third chance is something innovative that we have came up. It's something for those collectibles die-hard fans, where you can collect a certain zodiac sign, and the combination of that zodiac sign will allow you to win up to 8,888 ringgit, 888 ringgit, and also 88 ringgit. With this, it brings a new chapter to Big Sweep and also Pan Malaysian Sweep in the sense of the product offering that we are offering to the customers. Right? From customer perspective, Pan Malaysian Sweep has always been providing a lottery product that is about winning a big draw prize, having more prizes in the instant portion. But now we have reintroduced another new element, which is called the collectible campaigns, which include the zodiac sign. Hopefully with this, it allows us to have some engagement and connectivity with our customers, while we have something that every one of our customer can find a link to what they want to buy for. We can have someone who wants the instant thrill, they can buy our ticket for that scratch portion. We can have someone who wanted to be a millionaire and stand a chance to win a 2 million. They have the draw part, and they can have someone who want to collect special zodiac collection, and they have the collection part. Many people can win 8,888 because it's running simultaneously across all three draws. You can accumulate over the three draws. It's not only limited to one draw only. So over the three draws, let's say you got different version of tickets, different draw ticket. You have our draws goes by draw 6, draw 7, and draw 8. We have three draws. So over the three draws, if you have collected for, let's say, rabbit until you have rat, rabbit, and something, something, you collected 6. But you still have another 6. But that draw already ended and you haven't collected the final 6 yet. You can still accumulate the next draw.
Yeah. And if you still don't have it, you can still accumulate further, because the last day of the Zodiac price redemption is on 31st January 2026. There's a duration until January 2026. Yeah. So that's the last day where you guys have done all the collection. If you want to wait until you see whether you can collect all the 12 animals, animal sign, then you wait until 31st January for your final chance, right? But if you decided, look, I don't want to take the risk. I rather to win something better than nothing. So I want to redeem now because I already got the horse and the three other, right? Which is the easier combination. Then you stand a chance to win 88 ringgit. Then you get something immediately that month, right? But after that, if he decide he claimed already, he still want to participate further. He still want to see whether he can collect the full collection or not. He can still buy and recollect because there's no limit to how many times that customer can win.
இமயம் சங்க பிரதிநிதிகள் தொடர்பு துணை அமைச்சர் தியோனி சிங் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்திப்பு. புத்ராஜெயா இந்திய அரசு ஊழியர்கள் சங்கமான இமயம் பிரதிநிதிகள் அதன் தலைவர் மருத்துவர் சதீஷ்குமார் கே முத்துசாமி தலைமையில் தொடர்பு துணை அமைச்சர் தியோனி சிங் அவர்களை மரியாதை நிமித்தமாக அலுவலகத்தில் சந்தித்தனர். புத்ராஜெயா மற்றும் சைபர் ஜெயாவில் பணியாற்றும் 300க்கும் மேற்பட்ட இந்திய அரசு ஊழியர்கள் இமயம் சங்கத்தின் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த அமைப்பு ஒற்றுமை, சிறந்த செயல்முறை, ஆக்கப்பூர்வம் மற்றும் அரசு ஊழியர்களின் நலனை வலுப்படுத்தும் நோக்கில் பலதரப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. சந்திப்பின் போது தங்கள் உறுப்பினர்களை நாடு தழுவிய அளவில் விரிவுபடுத்தும் திட்டத்தையும் சமூக மாற்றத்திற்கான பல முயற்சிகளை செயல்படுத்தும் திட்டங்களையும் இமயம் குழு வெளிப்படுத்தியது. மேலும் அரசு நிறுவனங்களுடனான ஒத்துழைப்புகளையும் வலுப்படுத்த இவர்கள் விருப்பம் தெரிவித்தனர். இதுபோன்ற சிறந்த முயற்சிகளை எப்போதும் நான் வரவேற்கிறேன். எனது நாடாளுமன்ற தொகுதியான கூலாயில் அரசாங்க வேலை வாய்ப்புகள் குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்கவும் RTMஇன் மின்னல் FM மற்றும் வசந்தம் தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களில் தகவல்களை மக்களுக்கு விரிவாக கொண்டு சேர்க்க வேண்டும் என துணை அமைச்சர் வலியுறுத்தினார். இமயம் குழுவின் சமூக முன்னேற்றத்திற்கான அர்ப்பணிப்பையும் முயற்சியையும் பாராட்டிய தியோனி சிங், இந்த முயற்சிகள் பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள் பொது சேவை துறையில் சேர ஊக்குவிக்கும் மற்றும் நாட்டிற்கு பங்களிக்க வழிகாட்டும் உதவும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.